அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு வாரமும் ஒரு பாட்டு உங்களுக்கு பாடணும். அதை முழுசாக பாடாட்டாலும் ஒரு சரணம் அல்ல ரெண்டு சரணம் பாடணுங்கிறத நான் உங்களுக்கு பாடிக்கிட்டு இருக்கேன். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு பாட்டு, ரொம்ப பிரபலமான அந்த பாட்டு வந்து நான் பாடுறேன். என்ன பாட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுங்களா? பொன்னொன்று கண்டேன் பெண்ணங்கு இல்லை, என்னென்று நான் சொல்லலாகுமா, ஏனென்று நான் சொல்ல வேண்டுமா? பூ ஒன்று கண்டேன் முகம் காணவில்லை, ஏனென்று நான் சொல்லலாகுமா, என்னென்று நான் சொல்ல வேண்டுமா? நடமாடும் மேகம் நவநாகரீகம், அலங்கார சின்னம் அலை போல மின்னும், நடமாடும் செல்வம் பணிவான தெய்வம், பழங்கால சின்னம் உயிராக மின்னும், துள்ளி வரும் வெள்ளி நிலா, துள்ளி வரும் வெள்ளி நிலா, துவண்டு விழும் கொடியிடையாள், துவண்டு விழும் கொடியிடையாள், விண்ணோடு விளையாடும் பெண்ணந்த பெண்ணல்லவே. கண்டேன் சென்றேன் வந்தேன் டரங் டங் டரரங் டங் டரரா. பொன்னொன்று கண்டேன் பெண்ணங்கு இல்லை, என்னென்று நான் சொல்லலாகுமா, ஏனென்று நான் சொல்ல வேண்டுமா? நன்றி, வணக்கம்.